இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயம்தான். என்ன முக்கியமான விஷயம்கான வீடியோ தான் இது. அசாம் காமாக்யா கோயிலுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க இந்த கீழே கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் ஆசைப்படுறீங்கிறதுனால வரும், ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பேராவது இருந்தால் தான் இது எல்லாருக்கும் சரியாக வரும். அதனால் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டால் கீழே கொடுத்துருக்கிற நம்பரை கான்டாக்ட்.
பண்ணுங்க.
ஏற்பட்ட ஒரு அற்புதமான கடவுள், அந்த கோயிலுக்கெல்லாம் போனால் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயம்தான். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஸ்ரீ காமாக்யா தேவி, அசாமில் இருக்கக்கூடிய காமாக்யா தேவியுடைய ஆலயத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போக சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, ஃபோன் வழியாகவும் சொல்லியிருந்தீங்க, நேரில் வரும்போதும் சொல்லியிருந்தீங்க. அந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, எங்களை அழைச்சிட்டு போங்க, ஏன்னா அதில் வேறு யாரும் அதை அழைச்சிட்டு போகிறது இல்லை, கூட்டின்னு போகிறது இல்லை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான வீடியோ தான் இது. அசாம் காமாக்யா கோயிலுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க இந்த கீழே கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், விவரங்களை நான் சொல்கிறேன். அதாவது அற்புதமான ஒரு கடவுள் எது அப்படின்னா, பல கடவுள்கள் இருந்தாலும் காமாக்யா தேவி. அதுவும் பெண்களுக்குனே உண்டான கடவுள் எதுனா காமாக்யா தேவி தான். யோனி தேவின்னு பேர். பெண் உறுப்பு இருக்கு இல்லையா, மர்ம உறுப்பு, அந்த மர்ம உறுப்புக்குனே ஒரு கடவுள் உலகத்தில் இருக்குது அப்படின்னா அது காமாக்யா தேவி தான். அதில் மாற்று கருத்து இல்லை. சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி, அதாவது வண்டலூர் ஜூக்கும் கேளம்பாக்கத்துக்கும் போகிற வழி, கிளாம்பாக்கம்ன்றது பஸ் ஸ்டாண்டு, இது கேளம்பாக்கம், வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மாம்பாக்கம், அதாவது பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் நம்ம காமாக்யா ஆலயம் வச்சுருக்கிறோம். இங்கே தமிழகத்திலேயே நம்ம தான் வச்சுருக்கிறோம். முதல் முதலாக காமாக்யா தேவியோடைய ஆலயம் வந்தது இங்கே தான் வந்திருக்குது. இங்கே இருந்து நம்ம அசாம் காமாக்யா கோயிலுக்கு நான் ரெகுலராக போயிட்டு தான் இருக்கிறேன். மாதத்தில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை மாதம் மாதமும் நேரம் கிடச்சா போயிடுவேன், இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரது உண்டு. என்னுடைய நண்பர்களோட சில ஃபேமிலியோட போயிட்டு வரது உண்டு. ஆனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களை கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்னு. அதற்கான காலம்தான் இப்போ வந்திருக்குது. எப்போன்னா டிசம்பர் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்ற மாதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஃப்ளைட்டு இங்கேருந்து நம்ம ஒரு காலைல எட்டு மணிக்கெலாம் ஃப்ளைட்டு கிளம்புது. இங்கேருந்து போனால் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் அங்கே போய் இறங்கிடலாம். இறங்கி கோயிலுக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு சனிக்கிழமை கா வெள்ளிக்கிழமை போயிடுறோம். சனிக்கிழமை சாமி தரிசனம் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி சென்னை வந்துடுறோம். இவ்வளோதான். வெள்ளிக்கிழமை கிளம்பிடுறோம், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரோம். வெள்ளி சனி ஞாயிறு இவ்வளோதான். சனிக்கிழமை சாமி பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை நம்ம அங்கே உமாநாதர் கோயிலுக்கு போயிடலாம்.
அந்த ஆற்றுலேயே பெரிய நதி இருக்கும். அந்த நதியில் ஒரு தீவு, தீவில் தான் சிவபெருமான் இருப்பார் அங்கே, உமாநாதர்னு பேர். அவர் தரிசனம் பண்ணிடலாம் வெள்ளிக்கிழமையே. சனிக்கிழமை அம்மன் தரிசனம். அப்புறம் சைட் சிங் நிறைய கோயிலுங்கள்லாம் இருக்குது. மெயினாக நம்ம காமாக்கியா தேவி வணங்கிட்டு மற்ற கோயிலுக்கும் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையும் இன்னொரு முறை தியானம்லாம் பண்ணிவிட்டு அங்கே ரொம்ப விசேஷம். காமாக்கியா தேவியை வழிபாடு பண்ணுறதை விட தியானம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தா கூட போதும். நம்ம அங்கேயும் சில இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஃப்ளைட்டு அங்கேருந்து வந்தால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே அங்கே வந்துடலாம். ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் வந்துடலாம். ஃப்ளைட் டிக்கெட்டு ஒரு அப் அண்ட் டவுன் இருபதாயிரரூபா பிடிக்கும். மீதி செலவுகள்லாம் எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி லாபம் கருதி இதை செய்யலை. நம்ம நிறைய பேர் ஆசைப்படுறீங்கிறதுனால போகிறோம். ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பேராவது இருந்தால் தான் இது எல்லாருக்கும் சரியாக வரும். அதனால் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டால் கீழே கொடுத்துருக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மெசேஜ் போட்டிங்கன்னா நம்ம பேசுகிறோம், உங்களுக்கு விவரங்கள்லாம் தரேன். காமாக்கியா தேவி அதாவது பணம் பொருள், சிருஷ்டி தேவின்னு பேர். சிருஷ்டி தேவின்னு பேர். எல்லாத்துக்கும் சிருஷ்டியை கொடுக்கறது அவ தான். அவள் இல்லை அப்படின்னா உலகமே இல்லை. பெண் உறுப்பு இல்லைன்னா உலகம் இருக்கா எங்கனா? குழந்தைங்கள்லாம் பிறக்குமா? அப்போ சிருஷ்டிக்குனே தேவி அவ தான். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அப்புறம் பாவகாரியங்களுடைய சில பிரச்சனைகள் நம்மளை தாக்குது, விருத்திக்கே வர முடியல. அப்புறம் மென்சஸில் பிரச்சனை, மென்சஸ் சில பேருக்கு முடிகிற காலம் இருக்கும், நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு அது முடிகிற காலம் ரொம்ப பிரச்சனை. இல்லை வாழுங்காலத்திலேயே அது பிரச்சனையை கொடுக்குது. குழந்தை பாக்கியம் பிரச்சனையாக இருக்குது, கல்யாண பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் அந்த கோயில் தான். பெண்களுக்குன்னு தனி ஒரு கடவுள் உலகத்தில் இருக்குன்னா வேற எந்த கடவுளும் கிடையாது. காமாக்கியா தான் பெண்களுக்குன்னு உண்டான கடவுள். எல்லா கடவுளும் ஆண்களுக்கு பெண்களுக்கு. இது பெண்களுக்குன்னே ஒரு ஸ்பெஷல். ஆண்களும் கும்பிட்றோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காமாக்கியா தேவி உபாசகர் தான் நம்ம. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கடவுள். அந்த கோயிலுக்கெல்லாம் போனால் புண்ணியம் பண்ணியிருக்கணும். காமாக்கியா தேவியை சிந்திக்கணும், காமாக்கியா தேவியை நினைக்கணும், காமாக்கியா தேவியுடைய பாதம் நமக்கு படணும்னா அற்புதமான ஒரு கோவில் அது. அந்த கோவிலுக்கு நம்ம வரணும். நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வர்ற மாதம் ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை கிளம்பிட்டு சனிக்கிழமை தரிசனம், ச ஞாயிற்றுக்கிழமை ரிட்டன். எல்லாமே ஃப்ளைட்டு தான். இங்கேருந்து கவுகாத்திக்கு போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து காரில் போய்க்கலாம். நம்ம தொடர்ந்து போகிறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் நண்பர்கள், தோழிகள், நண்பர்கள் வேறு யார் அங்கே போகணுன்னு விருப்பப்பட்டாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் நம்ம சொல்லிட்டு டிக்கெட்டை போட்டுருவோம். நம்ம லாபம் கருதி எதையும் செய்யலை, எல்லாமே ஒரு சேவையின் அடிப்படையிலே செய்கிறோம். தேவையான செலவு பண்ணால் போதும். மற்ற தகவல்லாம் நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கீழே கொடுத்துருக்கிற நம்பர், அதாவது nine six double zero double zero one seven three two அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்பிளேல இருக்கும் பாருங்கள் நம்பர், அதில் உங்ககிட்ட பேசுகிறேன். காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணுறது பெரிய புண்ணியம், சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல காமாக்கியா தேவியை நிறைய பேருக்கு யாருன்னு தெரியல. சமீப காலமாக இப்போ நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து காமாக்கியா யார், காமாக்கியா எப்பேற்பட்ட தெய்வம், ஐம்பத்தி ஓரு சக்தி பீடம், தேவி சக்தி பீடத்தில் மிக முக்கியமான நான்கு பீடங்கள், அதில் முக்கிய மிக முக்கியமானது காமாக்கியா தேவியோட யோனி பீடம். காஞ்சி காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் எல்லாமே ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் ஒன்று தான்.
ஆனால் பிரதானமாக சொல்லப்படுறது எது அப்படின்னா காமாக்கியா தேவியை பிரதானமாக சொல்லுவாங்க. வரலாறு, இதிகாசங்கள், புராணங்கள்ல எல்லாத்துலேயும் இருக்குது. தமிழகத்தில் தெரியல. அங்கெல்லாம் வந்து வருஷத்தில் மூணு நாள் அம்மனுக்கு மாத விளக்கு. மாத விளக்கு உள்ள ஒரு கடவுள் எப்போ ஆதி காலத்துலேருந்தே இருக்குன்னா அந்த கோயில் தான். வேற எந்த கோயிலையுமே மாத விளக்குக்குன்னு கடவுள் கோயிலை மூட மாட்டாங்க. அங்கே வருஷத்தில் மூணு நாள் அம்பு பாய்ச்சி மேலான்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. அம்மனுக்கு மாத விளக்கு காலம்னு கோயிலை மூடிட்டு பெரிய திருவிழா பண்ணுவாங்க. சாதாரண திருவிழா கிடையாது. தாந்திரிக தேவி அப்படியே கூட்டம் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து அலமோதும் கோயிலை மூடிட்டு. கோயில் திறந்திருக்கும் போது வர்றது வேற, மூடி இருக்கும் போது வர்ற கூட்டங்கள் சாதாரண கூட்டம் இருக்காது. அம்மனுக்கு மாத விளக்கு காலம்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் இது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் அங்கே தவமாக தவம் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் எது அப்படின்னா காமாக்கியா தான். ஸோ தமிழகத்தில் நம்ம தான் கோயில் வச்சு இங்கே வச்சுருக்குறோம். சென்னை வண்டலூருக்கு பின்னாடி நம்ம வச்சுருக்குறோம். இங்கேயே நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அங்கே போக முடியாதவங்க நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வரலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் அதில் விவரங்கள்லாம் சொல்கிறேன். வாங்க, நம்ம கூட்டின்னு போயிட்டு கூப்பிட்டு வரேன். வரக்கூடிய டிசம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்கே வந்துடுறோம். அங்கே காமாக்கியாவும் பார்க்குறோம், சுற்றி இருக்கக்கூடிய நல்ல அற்புதமான ஆலயங்கள்லாம் இருக்குது. அதையும் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு நம்ம அங்கே வந்துடுறோம். எல்லாமே நான் அழைச்சின்னு போய் கூட்டின்னு வந்துடுறேன். விமான பயணம்தான், நான் ஸ்டாப், அதாவது நேரடி விமானம் தான் போடுறோம் டிக்கெட்டு. வேணுன்றவங்க முன்னாடி பதிவு செய்து வச்சுக்கோங்க. அவங்கவுங்களே கூட டிக்கெட் போட்டுலாம் சொன்னால் நம்மளும் போட்டு தரோம். லாபம் கருதி இல்லைன்னு ஏற்கனவே நம்ம சொல்லிவிட்டோம். ஒரு பத்து பேராவது எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா நம்ம அழைச்சின்னு போயிட்டு வரலாம். நம்ம உங்களுக்கு இந்த ஒரு காமாக்கியா தேவியோடைய பிரயாணம், காமாக்கியா தேவியுடைய தரிசனம் உங்களுக்கு பிராப்தம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நல்லபடியாக போயிட்டு அருமையாக அம்பாளுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்து நம்ம திரும்பி வருவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து போகணுன்னு ஆசை வர்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அம்பாளுடைய சக்தி அப்படி சாதாரண சக்தி கிடையாது. நம்ம ஒரு எட்டு பத்து வருஷமாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறேன். பத்து வருஷம் மேலேயே ஆயிடுச்சு, தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன் நான். நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறவங்கள நான் அழைச்சின்னு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். வாங்க, அம்மனுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் ஸ்ரீ காமாக்கியா தேவி பேரருளாலும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகத்தாலும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.